வணக்கம் ஜிஎஸ் ஃபார்ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனதர் ஒரு டீட்டெயில்டு வாக் அரவுண்ட் வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி தேதியில் மக்களுக்கு அதாவது எஸ்யூவி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோகமாகவே இருக்குது. ஏன்னா எஸ்யூவி கேரக்டரில் வண்டி வேணும், எஸ்யூவி மாதிரி ஒரு வண்டியில் போனால் நல்லா இருக்கும், கமாண்டிங் பொசிஷனில் உள்ள சீட்டில் உட்கார்றப்ப நல்ல ஒரு கிளியரான விசிபிலிட்டிலாம் கிடைக்குது. ஸோ அதனால் வந்து எஸ்யூவி பக்கம் வந்து மக்கள் திரும்பி இருப்பது இயல்பு தான். பட் ப்ராப்பரான ஒரு எஸ்யூவி பட்ஜெட்குள்ளே வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரியாலிட்டியில் இல்லைங்க. நான் அட்லீஸ்ட் வந்து அந்த எஸ்யூவி கேரக்டரில் எஸ்யூவி டிஎன்ஏ இருக்கக்கூடிய ஒரு வண்டியை வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியில் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ரிவிஷனுக்கு அப்புறம் அந்த Tata Punch அப்படின்ற காரோட வேல்யூ அப்படின்றது உங்களுக்கு ஆன் ரோடே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் கிடைக்கக்கூடிய இந்த பேசிக் மாடலான பியூர் மாடல் தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாடலோட ஒரு வாக்கர்னு பார்த்துட்டு இதோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே பேசிட்டு இந்த பர்டிகுலர் மாடல் நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வரலாம். நீங்கள் கேட்கலாம், பியூருக்கு அடுத்து பியூர் ஆப்ஷனல்னு ஒரு மாடல் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் ப்ரைஸிங் வந்து கூட இருக்குங்க. ஒன் லேக்குக்கு வந்து உங்களுக்கு சென்ட்ரல் லாக்கிங் கிடைக்குது, எல்லா விண்டோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸாக கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ஓஆர்விஎம் கன்சோல் ஃபோல்டபுளாக இருக்கும். ஸோ இதுக்கு அந்த ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை இந்த மாடலே போகலாமா அப்படின்றது தான் இந்த வீடியோவோட ஒரு புரிதலாக இருக்க போகுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே ஃபர்தராக போய் இந்த காரை பற்றி தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு இந்த வாகனத்தை ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ண விக்டரி டாட்டாக்கு ஒரு மாசிவான ஒரு ஷோட் கொடுத்துடலாம். நீங்கள் டாட்டாவில் சர்வீஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருக்குது, இல்லை நீங்கள் வச்சிருக்க காரில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக விக்டரி டாட்டா ரீச் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெட்டரான ஒரு சர்வீஸ் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். டாட்டாவில் எல்லாருமே கேட்குறது சர்வீஸ், அது இங்கே பெட்டராக இருக்குது. நீங்கள் வேணும்னா வந்து லைவாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். சரி வாங்க Tata Punch Pure பற்றி தெரிஞ்சுப்போம். டாடா பஞ்சில் என்னெல்லாம் கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்குது அப்படின்றத எவிடென்ட்டாக நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். சேஃப்டி ரிலேட்டடாக பேசலாம் அப்படின்னு வரப்போ இந்த டாடா பஞ்சோட பியூர் மாடலில் dual airbags, A B S, E B D, electronic stability program. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் ரீதியாக பேசணும்னா டாட்டாவோட ஆல்ஃபா ஆர்கிடெக்சரை பேஸ் பண்ணி தான், அந்த பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி தான் இந்த காரை உருவாக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. உங்களுக்கு தௌசண்ட் தேர்ட்டி அப்படின்றது இந்த வாகனத்தோட வெயிட்டாக இருக்குது. ஸ்ட்ரக்சரலி நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஃபைவ் ஸ்டார் என்கப் வாங்கியிருக்கு. ரியல் எஃப் எக்ஸலன்ஸில் ரொம்பவே தரமாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கார் தான் இந்த டாடா பஞ்சுங்க. ஸோ சேஃப்டி ரீதியாகவும் சரி ஸ்ட்ரக்சரல் ரீதியாகவும் நல்லா தான் இருக்குது. பட் ஒரு சிக்ஸ் ஏர் பேக்ஸ் அப்படின்றது ஸ்டாண்டர்டாக வந்தால் நல்லா இருந்திருக்கும். எல்லாமே கேட்குறது டாடா பஞ்சோட ஃபேஸ் லிஃப்ட் எப்போ ஃபேஸ் லிஃப்ட் எப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் மந்த் அந்த காரோட ஃபேஸ் லிஃப்ட் அப்படின்றது இருக்க போகுது. ஸோ அப்போ இந்த கார் இந்த டைமில் வாங்குறது கரெக்டாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா பேசிக் மாடலில் டிராஸ்டிக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை எந்த பிராண்டுமே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. டாப் ஆஃப் the லைனில் தான் அதிக ஃபீச்சர்ஸ் வரும். அப்போ உங்களுக்கு பெட்டர் வேல்யூவில் இப்போ கிடைக்கிது, ஆஃபர்ஸில் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் செக் அவுட் பண்ணலாம். ஏன்னா விக்டரி டாட்டாவில் வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் டூ, அதாவது ஜிஎஸ்டி வந்து இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் குறைஞ்சப்போ ஒரு பெனிஃபிட் வந்து ஒரு பத்து பர்சன்ட் பெனிஃபிட் கிடச்சிது. அது கூட சேர்த்து இன்னொரு பத்து பர்சன்ட் பெனிஃபிட்டை இவங்க கொடுத்துட்ருக்காங்க இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்கீமாக. நீங்கள் வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். வெளியில் எக்ஸ்டீரியர் ஷீட் மெட்டலோ பம்பர்ஸோட குவாலிட்டியில் ஃப்ரெஜிலாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. சரி அடுத்து என்ஜின்ங்க. என்ஜின் வரும்போது இங்கே one point two litre three cylinder natural aspirated இந்த ரெவன்ட்ராட் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் நிறைய பேர்த்துக்கு நெருடலாகவும் இருக்குது. அதை பற்றி ஒரு புரிதல் எடுத்துக்கலாம்.
எண்பத்தேழு பிஹெச்பி நூற்றி பதினஞ்சு நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் அந்த ரெவட்ரான் இன்ஜின் தான் இங்கே இருக்குது. வைப்ரேஷன்ஸ் ரீதியாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டெயின் பண்ணியிருக்காங்க. பெருசாக வந்து உள்ள கேபின்குள்ளே வந்து அது இன்டர்ஃபியர் ஆகலை, தொந்தரவாக இருக்க போகிறதில்ல. பவர் சர்ச் கேட்டிங்கன்னா லீனியராக தான் அங்கே இருக்கும். ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அக்ரெசிவான ஒரு பவரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, லீனியராக அந்த சர்ச் கிடச்சிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் தாண்டும் போது வைப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக கண்டெயின் ஆகி கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நீங்கள் உட்காந்துருக்கவங்களுக்கு கிடைக்கும். ரியல் டைம் மைலேஜ் வந்து சிட்டிக்குள்ளே ஒரு பதிமூணு டு பதினஞ்சு, ஹைவேஸ் போனீங்கன்னா ஒரு பதினேழு வரைக்கும் கிடைக்கும். இதுதான் டாடா பஞ்சை பொறுத்த வரைக்கும். இதில் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் வெர்ஷன் எடுக்க முடியும், பட் பேசிக் மாடலில் கிடையாது. சிஎன்ஜியும் இருக்குது. கீழே வந்து என்ஜின்கான என்க்ளோஷர் வந்து ஃபுல்லாக போட்டு கன்சீல் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இன்சுலேஷன் பேக்ஸ் அப்படின்றத போட்டிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க டயர்ஸோட லைனர்ஸில். ரிலையபிலிட்டி ரீதியாக கேள்வி இருக்கும் கண்டிப்பாக. இந்த நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் முதல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, பட் இப்போ அப்படி இல்லை, ரிலையபிளாக தான் இருக்குது. சூஸ் பண்ணுறப்போ ஒரு நல்ல டீலர்ஷிப்பை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினெட்லி உங்களுக்கு லாங் டேர்ம் டாட்டாவோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது நல்லாயிருக்கும். மேலே வந்து thick sheet of insulation material பயன்படுத்தியிருக்காங்க. ஓவராலாக நம்ம இந்த என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. எக்ஸ்டீரியர் வடிவமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஹேரியர் இருக்குல்லங்க, அதோட ஒரு மினியேச்சர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பார்க்குறோம் புது ஃபேஸ் லிஃப்ட்டில் எப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னு. ஒரு மினிமலான ஒரு கிரில்ங்க, வைடான ஒரு ஏர் டேம் வந்து ரேடியேட்டர் கிரில் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிருக்காங்க. உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸ் அப்படின்றதெல்லாம் மிஸ் அவுட் தான். இங்கே நூற்றி எண்பத்தி ஏழு எம்எம் அப்படின்றது கிரவுண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் இடத்துல தட்டுறது இல்லைங்க டாடா பஞ்சை பொறுத்த வரைக்கும். நல்லா approach and departure angle play கொடுத்துருக்காங்க. ஹெட்லாம்ப்ஸ் வந்து ஒரு ஹாலஜன் பல்ப் தான். உங்களுக்கு டிஆர்எல்ஸ் கிடைக்காது, அதுலேயுமே வந்து ஒரு ஹாலஜன் பல்ப் தான் கொடுத்துருப்பாங்க. லைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அப்கிரேட் பண்ணிக்கோங்க. டவுன் ரோட் கிராஃபிக் பார்க்கும்போது சிம்பிள் அண்ட் க்ளீன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். டாடா பஞ்சோட சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஹைட்டாக ஒரு எஸ்யூவி கேரக்டராக அந்த டிஎன்ஏவை கொடுக்கணும் அப்படின்றது தெரியும். நம்ம இந்த டிசைன் எலிமெண்ட்ஸை வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சுக்க தெரிஞ்சிக்க முடியுது. அதாவது நேம் சேக்குக்கு எஸ்யூவின்னு மட்டும் கால் பண்ணாமல் கொஞ்சம் அதுக்கான கேரக்டர் கொடுக்கணும்னு உழைச்சிருக்காங்க. நீங்கள் அந்த பிரேக்ஸ் வே கண்ட்ரோலுங்க, நீங்கள் மட்டில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அந்த ட்ராக்ஷன் ப்ரோமோட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த ஏஎம்டிலையும் கிடைக்குது, ஒரு சில மாடல்ஸ்லையும் இந்த டாடா பஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான கேரக்டரும் கொடுக்கணும், பேருக்காக மட்டும் வச்சிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க டாடா நிறுவனம் இதில் பண்ணியிருக்காங்க. டெஃபினெட்லி வந்து அப்ரோச் அண்ட் டிபார்ச்சர் ஆங்கிள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய இடத்துல உதவி கொடுக்குது. எந்த இடத்துலையுமே தட்டுறதுல உரையிறதில்ல டாடா பஞ்சை பொறுத்த வரைக்கும். சரிங்க, டோரோட தட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோரில் ஹெஃப்ட் வெயிட்டும் நல்லா இருக்குது, தட்டும் வந்து சாலிடான ஒரு தட்டு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு எம்எம் இந்த பர்டிகுலர் டாடா பஞ்ச் மாடலோட வீல் பேஸாக இருக்குது.
இதை கூட காம்படிட்டராக இருக்கக்கூடிய மாடல்களோட கம்பேர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டைமென்ஷன் ரீதியாக அந்த கார் எங்கே பொசிஷன் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு எவிடென்ட்டாக தெரிய வரும். சரிங்க, டயர் ப்ரொஃபைல்னு பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு எழுபது பதினஞ்சில் டயர் ப்ரொஃபைல் போயிருக்காங்க. ஸ்டீல் வீல்ஸுங்க, வீல் கேப்ஸோட போட்டிருப்பது உங்களால் பார்க்க முடியும். லைனர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து செமி கன்சீல்டாக இருக்குது. வீல் ஆர்க் வந்து ரொம்ப மினிமலான ப்ளே அப்படின்றனால உண்மையிலுமே கேரக்டரை நல்லா காமிச்சு கொடுத்துருக்கு. ரொம்ப பெருசாக கொடுத்தா ரொம்ப பாக்ஸியாக காமிச்சிருக்கும். இது நல்லா இருக்குது ஆக்சுவலாக. ஓர்வியம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் பிளாக் கான்சோல் தான் வச்சிருக்காங்க. டர்ன் இண்டிகேட்டர்ஸ் இங்கே எம்பெட் பண்ணியிருக்காங்க. இது மேனுவலி ஃபோல்டபுளுங்க. விண்டோ ஏரியா பொறுத்த வரைக்கும் இங்கே டாடா பஞ்சில் ஒரு சின்ன இடையூறு வந்து இந்த இடங்க. இந்த இடத்துல வந்து டோர் ஓப்பன் பண்ணுற ஹேண்டில்ஸ் கொடுத்தனால இந்த இடம் வந்து ஷட் ஆஃப் ஆயிருது. அப்போது வெளிச்சம் நல்லா ப்ராமினெண்ட்டாக உள்ள போகுமான்னு கேட்டிங்கன்னா ஸ்லைட்லி அது பாதிக்கப்படும். பட் உள்ள இன்டீரியர் தீம் வந்து ஐவரி அண்ட் பிளாக்ல போயிருக்கனால அது ஒரு பெரிய பாதிப்பாக கொடுக்காதுன்னு நான் நம்புறேன். உள்ள போகிறப்ப பற்றி பேசுகிறேங்க. சஸ்பென்ஷன் ரிலேட்டடாக பேசணும்னா ஃப்ரண்ட்டில் மேக் பர்சன் ஸ்டெட்டு, ரியரில் வந்து ட்விஸ்ட் ஸ்ப்ரிங் போயிருக்காங்க. கால் ஸ்ப்ரிங்ஸோட தான் one of the best and matured suspension செட்டப்னு டாடா பஞ்சை நம்ம குறிப்பிடலாம். ஹேண்ட்லிங் கேரக்டரும் இருக்கும், கம்ஃபர்ட் கேரக்டரும் இருக்கும். எவ்வளோ பெரிய பாத்ஹோல்ஸில் விட்டிங்கனாலும் ரொம்ப உலுக்கிலாம் எடுக்காதுங்க. நல்லா கம்ஃபர்ட்டாக அப்சர்வ் பண்ணுறதா வச்சுக்கும். பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பாஞ்சராக தான் இருக்கும். அக்ரெசிவாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அழுத்துனீங்கன்னா பஞ்சு மாதிரி உள்ளே போகும். டுவர்ட்ஸில் லாஸ்ட் பைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைட் அப்படின்றதே விழுகும். இதுதான் டாடா பஞ்சை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து ரியர் ப்ரொஃபைலில் டெய்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாலஜன் டெய்லாம் தாங்க. டுவர்ட்ஸ் நீங்கள் டாப் ஆஃப் the line போனீங்கனாலும் indicators, உள்ளே இருக்கக்கூடிய லைட்ஸ் போட்டிங்கன்னா எனபிள் ஆகக்கூடிய பல்ப், இது எல்லாமே வந்து ஹாலஜன் தான். கீழே பம்பர்ஸ் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கைட் லேம்ப் அப்படின்றது இந்த இடத்துல இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் தாங்க கிடைக்குது. நாலு கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். இது ரெண்டுமே ரிஃப்ளெக்டர்ஸ். இங்கே ரியரில் டீஃபாகரோ வைப்பரோ எதுவுமே கொடுக்கலங்க. டீஃபாகர் மட்டுமாவது கொடுத்துருந்துருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும். ஹை மவுண்டட் ஸ்டாப்லாம்ஸ் பார்க்க முடியுது. மேலே வந்து பேசிக்கான அந்த ஸ்டிக் ஆண்டனா தாங்க வரும். ஷார்க் ஃபின் அப்படின்றது கிடையாது. இந்த வாகனத்தில் கிடைக்கக்கூடிய பூட் ஸ்பேஸ்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு லிட்டர் இருக்குங்க. லோடிங் பொறுத்த வரைக்கும் இந்த அளவு இருக்குங்க. ஸோ இதுதான் பூட் ஸ்பேசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்குவேட்டான ஒரு ஸ்பேசிங். எந்த விதத்துலையுமே நீங்கள் இது ஒரு பெரிய குறையாக சொல்ல மாட்டேங்க. இந்த செக்மெண்ட் ஆஃப் காருக்கு உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட் கிடைக்கல, ஃபுல்லாக தான் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் தான் மிஸ் அவுட்டாக பார்க்குறேன். ஸ்பேர் டயர் பொறுத்த வரைக்கும் சேம் ப்ரொஃபைலுங்க. உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு எழுபது பதினஞ்சுங்க, அதுதான் போயிருக்காங்க. ஸ்டீல் வீல்ஸுங்க. டோர் பேட்ச் பாருங்க, கம்ப்ளீட்லி வந்து பிளாக், அதுக்கப்புறம் வந்து ஐவரி தீம் இப்படி தான் போயிருக்காங்க. விண்டோ ஓப்பன் பண்ணுற இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக தான் பண்ணிக்க முடியும். பவர் விண்டோஸ் கிடையாது. ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் அப்படின்றது இங்கே தாராளமாக வச்சுக்கலாம். அதுக்கான ஸ்பேசிங் இருக்குங்க. டாடா பஞ்சோட ரியர் சீட் ஸ்பேசிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ள ஏறி உட்காரதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கம்ஃபர்டபுளாக தாங்க இருக்குது. அது இல்லாமல் எந்த குறைகளும் இல்லை. கேபின்குள்ளே உள்ளே உட்காந்த உடனே ரூம் யாராக ஃபீல் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா சீட்ஸை பொறுத்த வரைக்கும் பிளாக் ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து அங்கங்கே பேனல்ஸில் வந்து நம்ம அந்த ஒயிட் தீம், ஐவரி தீமை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப ஒரு டார்க்கான ஒரு ரூம் கிடையாது. பட் இந்த இடம் வந்து மறைக்கிறது வந்து தொந்தரவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேருக்கு மேபி இருக்கலாம். பட் பெரிய குறையாக எனக்கு தெரியல உள்ளே உட்காந்து பார்க்குறப்போ. முதுகுக்கான சப்போர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது, அதிலெல்லாம் குறைகள் இல்லை. ஹெட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, மிஸ் அவுட் ஆகுது. வெறும் ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் டெஃபினெட்லி இருந்திருக்கணும். இங்கே பாருங்கள், லெக் ஸ்பேஸ், நீ ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது கன்வீனியன்ட்டாக தாங்க இருக்குது. அதெல்லாம் பெரிய ஒரு தொந்தரவாக இல்லை. உங்களுக்கு காலை நீங்கள் வந்து நல்லா நீட்டி உட்கார முடியும். சென்டர் லாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது பெரிதான ஒரு தொந்தரவாக இருக்காது. காலை நீங்கள் சென்டரில் நீட்டுறப்போ. இருங்க, காலை வச்சு பார்க்குறேன். காலை நம்ம இந்த மாதிரி இப்படி பண்ணோம்னா தான் இது இடையூறாக இருக்கும். நார்மல் பொசிஷனில் வச்சிங்கன்னா அது ஒரு பெரிய தொந்தரவாக இருக்க போகிறதில்ல. இங்கே ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா அண்டர் தை சப்போர்ட் வந்து டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. நமக்கு கைண்ட் ஆஃப் ஒரு மூணு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆக்சுவலாக பின்னாடி ஒரு மூணு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார முடியும் அடல்ட்ஸு. கிட்டுங்கும் போது ஒரு கிட்டு ரெண்டு அடல்ட் அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கலாம். இங்கே சென்டரில் பாருங்கள், ஹம்பே கிடையாது. அப்படின்றப்போ இது இடையில உட்காருது, அதாவது சென்டரில் உட்காரக்கூடிய பேசஞ்சரை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கும். இந்த ஆல்ஃபா ஆர்கிடெக்சர் போகும்போது டாட்டாவில் இது ஒரு அட்வான்டேஜுங்க. ரியரில் ஏசி வென்ட்ஸ் அப்படின்றது கிடையாது. ஹெட்ரூம் கேட்டிங்கன்னா அதுலலாம் குறைகளே இல்லை. ஆறு அடி இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய தொந்தரவாக இருக்காது. ஹெட்ரெஸ்ட் மட்டும்தான் கொடுத்துருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுங்க. மற்றபடி மெட்டீரியலோட குவாலிட்டி, ஃபேப்ரிக்கோட குவாலிட்டிலாம் எந்த விதத்துலையுமே குறையில்லை. பின்னாடி வந்து பவர் விண்டோஸ் கிடைக்கல, அதை நான் ஆல்ரெடி சொன்னது தான். கேபின் லேம்ப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரே ஒரு ஹாலஜன் கேபின் லேம்ப் போட்டிருக்காங்க. நான் போகிறப்ப காமிக்கிறேங்க. பஞ்சோட இந்த பியூர் மாடலில் டேஷ்போர்ட் லேஅவுட்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஐவரி தீம் இப்படி தான் போயிருக்காங்க. நிறைய பேனல்ஸ் இல்லை, நீட் அண்ட் க்ளீனான ஒரு ஃபினிஷ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மிரர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மேனுவலி அட்ஜஸ்டபிள் கூட இல்லை. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. வேனிட்டி மிரர் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. சென்டரில் நான் சொன்ன மாதிரி ஒரு ஹாலஜனில் கேபின் லேம்ப் மட்டும் போட்டிருக்காங்க. க்ளவ் பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிதான ஒரு க்ளவ் பாக்ஸ் தாங்க. உங்களுக்கு கூலிங் ஃபங்க்ஷன் இந்த மாடலில் கிடைக்காது. உங்களுக்கு நிறைய யூட்டிலிட்டி திங்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கான ஸ்பேசிங் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் கம்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே இங்கே இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி சம்பவங்கள் எதுவும் இல்லைங்க. இங்கே இன்ஃபோடெயின்மெண்ட் நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சசரிஸில் நீங்கள் வந்து வெளியில் ஆஃப்டர் மார்க்கெட்டில் போகும்போது ஒரு நைன் இன்ச் சிஸ்டம் மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மேக்ஸ் லிங்க்ங்க, Pioneer double six five zero, hyper link இந்த மாதிரி பிரான்ச் போகும்போது ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு குவாலிட்டியில் கிடைக்கும். ஏசி த்ரோ நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு மேனுவல் ஏசி தான். த்ரோ உண்மையிலுமே நல்லா இருக்குங்க, நல்லா கூலிங் இருக்குது. கீழே டுவெல் வோல்ட் அடாப்டர் சார்ஜிங்க்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் இருக்குது. ஒரு ஐநூறு எம்எல் வாட்டர் பாட்டில் அப்படின்றத வச்சுக்கலாம். எம்ஐடி கிளஸ்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் கிளஸ்டருங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு ஸ்பீட்ஸ் காமிக்கும் டிஜிட்டலில். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு டேக்கோமீட்டர் இருக்குது, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் காஜ் இருக்குது. ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் டில்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, டெலஸ்கோபிக் அட்ஜஸ்ட்மெண்ட் மிஸ் அவுட் ஆகுது. ஓகே, ஒரு த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் யூனிட்ங்க. ஹெட்லாம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் மேனுவல் தான், ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் இல்லை, ஆட்டோமேட்டிக் வைப்பர்ஸ் இல்லை. ஹார்ன் பொறுத்த வரைக்கும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து சாவி பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மேனுவல் கீங்க. ஏபிசி பெடலுக்கான ஸ்பேசிங் வந்து ப்ராமினெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து தொந்தரவாக இருக்காது. ஒன்று வந்து இன்னொன்று வந்து இன்டரப்ட் பண்ணாது. டெட் பெடலுமே இங்கே கிடைக்குது. இங்கே டிரைவ் மோட்ஸில் ஒரு எக்கானமி மோடும் இருக்குங்க. ஃபியூல் எஃபிஷியன்சி பெட்டராக எடுக்கணும் அப்படின்னா இந்த எக்கானமி மோடு போட்டு நம்ம நல்லா ட்ராவல் பண்ணிக்க முடியும். ஐடல் ஸ்டார்ட்ஸ்க்கான சுவிட்ச் போட்டிருக்காங்க. Seat height adjuster miss out தான். பட் இருந்தாலுமே இந்த ஹைட்டில் உட்காரும் போது எனக்கு கிளியரான ஒரு விசிபிலிட்டி எனக்கு கிடைக்குதுங்க. ஹூட்லாம் கிளியராக தெரியுது, அதெல்லாம் பிரச்சனைகள் இல்லை. எனக்கு அண்டர் the support பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகே விஷயம் ஃபீல் ஆகுது. ரொம்ப குறை அப்படின்னு சொல்ல முடியல. மேபி கோ டிரைவர் உட்காந்தாங்கன்னா ஒரு சின்ன ஒரு குறை நம்மளால் பார்க்க முடியும். Seat height adjuster miss out தான். விசிபிலிட்டின்னு பார்க்கும்போது நல்ல கிளியரான ஒரு விசிபிலிட்டி இருக்குங்க. போனட் நல்ல விசிபிளாக இருக்குது. ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஃபீமேல்ஸ் ஓட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து லேடிஸ்க்கு எடுத்து கொடுக்கணும்னாலும் தாராளமாக இதை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நல்ல சேஃபரான ஒரு காருங்க. சரி, அடுத்து முதுகுக்கான சப்போர்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா டீசென்ட் எனஃபுங்க. ஹெட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்டபுளாக ரெண்டு ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. டோர்ஸ் வந்து இங்கே நைன்ட்டி டிகிரி வைட் ஓப்பனிங் இருக்கிறனால பெரியவங்களாம் ஏறி இறங்குற போது இது ரொம்பவே ஒரு உதவியாக நமக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? டிரைவர் சைடு அதுக்கப்புறம் வந்து கோ டிரைவர் சைடு மட்டும் வந்து பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மீதம்லாம் நார்மல் மேனுவலாக நான் வந்து நம்ம சுற்றிக்கணும்.
சாஃப்ட் பேடிங்லாம் இல்லை, எல்லாமே ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் தான். கீழே வந்து ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் அம்ரலா ஹோல்டர் ரெண்டுமே இருக்குங்க. வீடியோக்குள்ளே ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷவுட் அவுட் கொடுத்துடலாங்க. என்ன பிராண்டுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளீட் ட்ராக் அப்படின்ற பிராண்ட் தான். நம்ம ரீசெண்ட் டைம்ஸ் நம்மளோட டேஷ் கேம் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அதோட ரிசல்ட் நல்லா இருக்குன்னு நிறைய வீடியோ சொல்லியிருப்போம். இப்போ அவங்க தீபாவளி ஆஃபராக பெனிஃபிட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வாங்குறவங்களுக்கு ஹெல்மெட் லாக் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவே வந்து நீங்கள் ஒரு ஃபோர் கே டேஷ் கேம் வாங்குறீங்க, பை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஜிபி மெமரி கார்டும், டூ கே டேஷ் கேம் வாங்குறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி மெமரி கார்டும் வந்து தீபாவளி ஆஃபராக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஷவுட் அவுட் கொடுக்கணும்னு தோணுச்சு. இன்ஸ்டலேஷன் பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டே உங்களுக்கு ஃப்ளீட் ட்ராக் பிராண்ட்லேருந்து வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது உங்களோட லொக்கேஷன் எங்கேயா இருந்தாலும் அந்த சப்போர்ட் இங்கே இருக்குது. அது வந்து சார்ஜபிள்ங்க. ஸோ இந்த பெனிஃபிட்டை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னா ஃப்ளீட் ட்ராக்கோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டரான டீல் கிடைக்கும். ஸோ ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். இந்த Tata Punch Pure வாங்கலாமா வேண்டாமா? அதாவது என்னோட புரிதலை வச்சு பார்க்குறப்போ என்னோட பட்ஜெட் வந்து அதிகபட்சம் வந்து ஒரு ஏழு லட்ச ரூபாய் தான். ஆனால் ஒரு எஸ்யூவி கேரக்டரில் உள்ள வண்டி வேணும். நான் உட்காந்து ஓடுறப்போ ஓட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமாண்டிங்கான ஒரு போஸ்டர் இருக்கணும். அதாவது நான் மேலே ஏறி உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்கணும், கீழே லோ ஸ்லங்கில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல். அதுக்கப்புறம் எந்த விதமான ரோட்ஸில் போனாலும் கீட்டை தட்டக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஒரு எஸ்யூவி டிஎன்ஏல தான் அட்லீஸ்ட் ஒரு வண்டி வேணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டெஃபினெட்லி இந்த டாடா பஞ்சோட பியூர் மாடல் அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த காரோட ரன்னிங் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாரண்டியை சொல்கிறேன். மூன்று வருஷம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்றது வாரண்டியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சர்வீஸ் காஸ்ட் ஆவரேஜாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குங்க பர் இயர். ஸோ இப்போ இந்த வண்டியோட on road pricing six point five three lakhs. Initial payment நம்ம ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கட்டுறோம் அப்படின்னா one point nine five lakhs நம்ம கட்டுவோம். Loan amount four point five seven லேக்ஸுங்க. So interest rate nine பர்சன்டேஜ்னு வச்சு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் டென்யூர் போட்டோம்னா மந்த்லி நமக்கு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்பது ரூபா வந்து மந்த்லி இஎம்ஐ அப்படின்றது வருது. அடுத்து சர்வீஸ் காஸ்ட் ஆல்ரெடி சொன்னது ஐயாயிரம் ரூபாய். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஃபுல் ஜீரோ டெப் ஆர்டிஐயோட போடுறீங்க அப்படின்னா. ஃபியூல் ப்ரைஸ் இன்றைக்கி நூற்றி மூணு ரூபா. ஒரு மா ஒரு மாதத்துக்கு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டும் அப்படின்னா இங்கே பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படின்றது ஆவரேஜாக கிடைக்கும். அப்போ ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஃபியூல் காஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஓவரால் இங்கே வந்து மந்த்லி இஎம்ஐ ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்பது ரூபா. ஓவராலாக பதினெட்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் இந்த காரோட ஓனர்ஷிப் காஸ்ட்டாக பர் மந்த் அப்படின்றது இருக்குதுங்க. ஸோ ஒவ்வொரு காருக்கும் இதே மாதிரி ஓனர்ஷிப் காஸ்ட்டை பிரேக் டவுன் பண்ணி சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் பெட்டரான இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். அது வரைக்கும் எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்போ உங்களை நம்பி இப்படி ஒரு குடும்பம் இருக்கும், அதே மாதிரி ரோட்டில் போய் வர சகமனத்தில் நம்பி நேசிக்கிற குடும்பம் இருக்குது. அது சர்ச்சரை வேணாம், பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பை.